வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஃபோர் போர்ஷன் ரெண்டல் ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்ச Location கோயம்புத்தூர் சாய்பாபா காலனியில் அமைஞ்சிருக்குங்க. என்எஸ்ஆர் ரோட்லேருந்து ஆஃப் கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா அஞ்சு சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் மூவாயிரத்தி ஐநூறுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு நாலு போர்ஷன் கட்டியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய ரெண்டல் இன்கம் அறுபதாயிரம் ரூபா பெர் மந்த் வந்துட்டுருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கட்டி பத்து வருஷம் ஆச்சுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய மொத்த விலை ஒரு கோடியே தொண்ணூறு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.